Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்மளுடைய RAIN LILY தாங்க. இவங்க யாருன்னா சன்ஷைன் லவ். எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், பேக் சைடில் ஃபுல்லாக நல்ல ரெட்டு. நீங்கள் பார்த்துருக்கும்போது மொட்டோட காமிச்சேன் இல்லையா, ரெட்டாக இருக்கும்னு நினச்சிங்க. இப்போ பாருங்கள், இப்படி விரிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குல்ல? அந்த ஓரத்தில் மட்டும் பார்டர் கொடுத்த மாதிரி இருக்குது ரெட் கலரு, நடுவில் நல்ல ஒயிட் கலர். எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா எவ்வளோ பெரிய பூ. இங்கே பாருங்கள், நிழலில் வச்சு பார்த்தா இருங்க, என்னோடய நிழல் ஷேட்லேயே பார்க்கலாமா? இப்படி இருக்குது. பா, செம்ம அழகு, வாவ். வாங்க அடுத்தது இங்கே பாருங்கள், ஏற்கனவே இது காமிச்சிருப்போம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம். இவங்க வந்து கிளாசிக் ரோஸ், கிளாசிக் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நல்ல டார்க் பிங்க்கு, வாவ். அடுத்து இங்கே மாலி பூத்துருந்தாங்க, முடிஞ்சது. வாங்க அடுத்தது இருக்கிறவங்க பார்க்கலாம். அடுத்து இவங்க கிங் ரேன்சம். அடுத்து இவங்க கிங் ரேன்சம். இவங்க ஒரு எல்லோ. இப்போ நேரில் தெரியும் பாருங்கள், இவங்க ஒரு எல்லோ. அடுத்தது இன்னும் ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க வந்து ஆப்ரிகாட் கிங், ஆப்ரிகாட் கிங். இவங்க ஒரு க்ரீமியான ஒரு எல்லோ கலராக இருக்கிறாங்க. நம்ம மொட்டோடு பார்த்துருந்தோம் இல்லையா, இப்போ வந்து பூத்துருக்காங்க பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஐயோ செம்ம சூப்பருங்க. இவங்க வந்து நம்ம கிங் ரேம்சான்னு ஒன்று பார்த்தோம். நம்ம எல்லோ ஷேட்லேயே நிறைய வச்சுக்கோ, என்னுடைய நிழல் ஷேட்லேயே பார்க்குறீங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இது நல்லா கூட்டமாக வச்சு இது ஃபுல்லாக நம்ம பூக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுங்களா? இவங்க வந்து நோபல் கோல்டுங்க. செம்மையாக இருக்குதுல்ல. இந்த எட்ஜில் இந்த வெயில் சமயத்தில் பூக்குது பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நிறைய கேட்குறீங்க. இந்த சமயம் நான் வந்து பூக்கள் வந்து ஒன்று ஒன்று பூத்துட்ருக்கு. ஸோ நம்மளுடைய கேர் மெயின்டெனன்ஸு என்னன்னு தெரியல. நான் இப்போ தண்ணி எப்பவும் போல் தான் ஊற்றிட்டு இருக்கிறது. நல்லா வெயிலில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எதுக்காகனா இப்போது இதில் பாருங்கள், பார்த்துட்டே வாங்க. இப்போ சைட்லலாம் வந்து இங்கே பார்த்தீங்களா, பேபி பல்ஸு சைடில் சைடில் வரும், ரொம்ப டைனியாக இருக்கும். நான் அதை சொல்லியிருப்பேன், அந்த குட்டி குட்டியாக ரொம்ப இருக்கும். இப்போ நம்ம எடுத்துட்டோம்னா அது யூஸ் இல்லாமல் போயிடும். இங்கே பாருங்கள், இதுலேயும் எப்படி வருது பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் அந்த லீஃப் எப்படி சுருண்டு, ரொம்ப குட்டி. இப்போ அதனால் இந்த சமயம் வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் வந்து லாஸ்ட்டில் எல்லாேருக்கும் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பல்ப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். அதில் தான் கொஞ்சம் நட்டும் வச்சுருக்கேன். இப்போ அவங்களே வந்து இதை பாருங்கள், இவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் தழைஞ்சு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இதில் பாருங்கள், இத்தனை பல்ஸ் எல்லாம் மாற்றி நட்டு வச்சதில் கொஞ்சம் வளர்ந்துட்டு வர்றாங்க. ஸோ கேட்குறீங்க, இப்போ வந்து இந்த சமயம் இல்லைங்க. இப்போ அப்படி இருந்து ஒன்று ரெண்டு இப்படி பூக்கிறவங்க நான் வந்து நான் பார்க்குறத நீங்களும் பார்க்கட்டுன்றதுனால வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, சேலுக்கு இருக்கான்னுட்டு. இப்போ சேலுக்கு இல்லைங்க. இதெல்லாம் மொ இப்போ மழை சீசனில் வந்ததுக்கப்புறம் தான் ஸோ அப்போ வந்து நம்ம பூக்கும்போது நம்ம சேல் கொடுக்கலாம். இப்போ இல்லை, நான் பூக்கிற பூக்களை மட்டும் என்ஜாய் பண்ணுங்கள் வீடியோ பண்ணி போடுறத. இப்போ நிறைய இருக்குது, இப்போ இப்போ தான் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். எல்லாம் மாற்றி நட்டு வச்சதில்ல இங்கே பாருங்கள். ஸோ அதனால் பூக்கள் பூக்கிறத மட்டும் காமிக்கிறேன். இதை மொதல் நான் நம்ம சன்ஷைன் லவ் காமிச்சிப்பேன். நல்லா அழகாக இருந்தது, இப்போ இதாக இருக்குது. சரிங்களா? வாங்க இன்னும் ஒரு பூத்துருக்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ரெயின் லில்லி கொஞ்சம் பூத்துருக்கு. இப்போ எல்லாம் தண்ணி விடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சுங்க. ஃபுல்லாக எல்லா பக்கம், ஏன்னா வெயில் ஜாஸ்தி, அதனால் தண்ணியெல்லாம் விட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ இவங்க பார்த்தா சம்பாங்க. அவங்க இதில் ட்ராப்ஸ் தண்ணி விட சமயத்தில் தண்ணிலாம் பட்டு ட்ராப் ட்ராப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், வெயில் ஷேடோ மாறி வரங்காட்டியும் கொஞ்சம் கலர் தான் போகுது. இப்போ இவங்க சம்பா. இப்போ அடுத்தது இவங்கெல்லாம் பூத்து இவங்களாம் காமிச்சிட்டோம். அடுத்து இவங்க வந்து ஃபேரி ஹார்ட்டுங்க. கலர் செம்ம கலராக இருந்தது பாருங்கள். எவ்வளோ ஹீட், வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இங்க பாருங்கள், இவங்க ஃபேரி ஹார்ட். இவங்க சூப்பராக இருப்பாங்கங்க. மைப்பிக்காட்டி மாதிரியே இருக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், மைப்பிக்காட்டியும் ஃபேரி ஹார்ட்டையும் கம்பேர் பண்ணியிருப்பேன். அவங்க வந்து எட்ஜில் பார்டர் கொடுத்த மாதிரி இருப்பாங்க. யார்? மைப்பிக்காட்டி. இவங்க வந்து பட்டையாக நல்லா பிங்க் கலரில் தீட்டியிருக்கும். அவங்க வந்து லைட்டாக ஸ்கெட்சில் அவுட்லைன் பண்ண மாதிரி இருப்பாங்க வெள்ளை கலரில். அடுத்து இவங்க இவங்க வந்து நாளைக்கு தான் பூப்பாங்க. செக்ஸி இவங்க ஆல்ரெடி பூத்து பாருங்கள், சீடு நல்ல சீடு வருங்க. அதுக்கு இவங்க வந்து ரெட் சன். இவங்க வந்து ரெட் சன், நல்ல ரெட்டு. எவ்வளோ தண்ணி நம்ம கொஞ்சம் குளு குளுன்னு வச்சாலுமே ஹீட் செம்ம ஹீட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அதனோட இதில் எப்படி ஒரு மாதிரியாக காஞ்சு போகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதனுடைய பெட்டல்ஸு நல்ல ரெட் கலரு. இவங்க வந்து ரெட் சன். இவங்களாம் பூத்து முடிச்சாங்க, எல்லாம் காமிச்சிட்டோம். வாங்க அடுத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா கேண்டி ஃப்ளோர்ஸ் நம்ம காமிச்சிருந்தோம்ல, நல்ல வாடாமல்லி கலரில் இருந்ததுன்னுட்டு. அவங்க வந்து சீடு வந்திருக்குது. இன்னொன்று ஒன்று அது வரல பார்த்தீங்களா? இது பூத்து வந்தாங்க. இவங்க மட்டும் சீட் கட்டியிருக்கிறாங்க. ஸோ சம்டைம்ஸ் இது போலேயும் நடக்கும். இவங்க பாருங்கள், மல்டி ஆரஞ்சு பார்த்துருப்போம். அடுத்து வாங்க, ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தவங்க எல்லோரும் இதுதான் கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நமக்கு கொடுக்கலாம் பூ. அடுத்த சீசனில் நமக்கு பூ வரும்போது கொடுக்கலாம். இவங்க வந்து ஃப்ளா ஃப்ளாவிசிமா இவங்க ஒரு எல்லோ கலரு, நல்லா தள்ளி தள்ளி பெட்டல்ஸ் ஏரோவாக இருக்கும். அது சைடில் சுருண்டு சுருண்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இது ஒரு ஸ்ட்ரக்சரில் இந்த மாதிரி சுருண்டு சுருண்டு இருப்பாங்க, அழகாக இருக்கும். இது கேமரா விட நேரில் வந்து அவ்வளோ கலர் டார்க்காக இருக்குதுங்க. அது ஒரு மாதிரி ஷைனிங்கோடு இருப்பாங்க, பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல திக் எல்லோ. இப்போ நீ இந்த எல்லோ விட டார்க் எல்லோங்க எப்படி இருக்கும்? சிட்டினா எல்லோ க எல்லோ வேறு, இந்த எல்லோ வேறுங்க. இது ஒரு கலெக்ஷன், சூப்பரான எல்லோ. சரிங்களா? நெக்ஸ்ட்டு எல்லாம் பூத்தவங்கள அப்புறம் பார்க்கலாம். இவங்க பாருங்கள், டபுள் லோட்டஸ், டபுள் லோட்டஸ் அடுத்தடுத்து மொட்டு வந்துட்டுருக்குறாங்க டபுள் லோட்டஸ். இப்போ நம்ம மா மாடியில் கொஞ்சம் இருந்தது இல்லையா, இப்போ கீழேயும் வச்சுருக்கேங்க. இப்போ நீங்கள் இவங்க பார்த்துட்ருக்கிறது பாருங்கள், ஒரே இதில் ரெண்டு இது வந்திருக்குது, ரெண்டு வந்திருக்குது. இவங்க வந்து ஆரஞ்சு பீமுங்க, நல்ல டார்க் கலராக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கலர் லை லைட்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த வெயில் சமயத்தில் இப்படி தான் இருக்கிறாங்கங்க. நல்லா டார்க் ஆரஞ்சாக வருவாங்க நல்லா. இப்போ இந்த க பூவை விட இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் டார்க்காக வந்திருக்குது. இன்னொன்று ஒன்று பூத்துருக்குங்க பாருங்கள், இது கொஞ்சம் டார்க்காகவே இருக்குது, நல்லா ப்ளூம் பெருசாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி எடுத்து வச்சுருந்தது இதுங்கெல்லாம். நல்லா பூ ப்ராடாக நல்லா பெருசாக இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நேரில் வச்சு பார்க்கும்போது கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா இதை விட திக்காகவே நல்லா டார்க்காக வருவாங்கங்க. இப்போ இவங்க பாருங்கள், இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இந்த பூவை விட இந்த கொஞ்சம் டார்க் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டே வரணும். அப்புறம் கொஞ்சம் அப்படியே வெயிலுக்கு காயுது, தண்ணி நம்ம விட்டுட்டே வந்தாலும் காயுது பாருங்கள். இப்போ இவங்க வந்து டபுள் லோட்டஸ் பார்க்கலாம், மொட்டு வரும்போது அப்படியே. சரி, இங்கே நம்ம கீழே வச்சுருக்கிற இந்த இடத்துல அடினியம்ஸ் பாருங்கள். இந்த பூ பாருங்கள், இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். இவங்க ஒரு டார்க் ஃபஸ்ட்டு லாஸ்ட் இது வந்து மல்டி தாங்க, மல்டி பெட்டலுங்க. இங்கே வந்து இது வந்து பீட்ரூட் பிங்க்கு, நல்ல டா டார்க் பீட்ரூட் பிங்க்கில் இது போல் வந்திருக்கு. அடுத்தடுத்த லேயரில் எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். இது ஒன்று சாண்டல் கலராக இருக்கும். சாண்டல் கலரில் இந்த மாதிரி ஒன்று கொத்து கொத்தா நல்லா இப்போ தான் பூம் ப்ளூம் ஆகுறது, நல்லா பெருசு பெருசாக வருதுங்க. அடுத்தது இவங்க இன்னும் செய்ய முடியல, ப்ரூம் பண்ணணுன்னா அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து இன்னொரு ஒரு இது சொன்னாலே ஆன்லைனில் ஒரு ஆறு பிளான்ட் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதில் ஒரு பிளான்ட்டு மொட்டோடு காமிச்சிருந்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது, இப்போ நாலடி ஹைட்டு இருக்குதுங்க. இது அவ்வளோ பெருசாக வந்திருக்குது. அடுத்தடுத்து மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இவங்க பூ பாருங்கள், நல்லா எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது. நல்லா தள்ளி வச்சு எடுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய பூ.
இவங்கெல்லாம் வந்து சீட் க்ரோன் தாங்க. இப்போ இதில் வந்து க ப்ரூம் பண்ணலான்ட்டு இருந்தோம், இவங்களும் மொட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இவங்க இவங்களும் சீட் க்ரோன் தானுங்க. இந்த பிளான்ட்டு சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். நல்லா டார்க் பிளட் ரெட்டுங்க, திக்காக இருக்கும். பிளட் ரெட்டு இன்னும் நல்லா திக்காகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெயின் லில்லியும் பார்த்துட்டோம். இந்த கீழே இருக்கிற ரெயின் லில்லிஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த அடினியம்ஸும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.